Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நாளுக்கான சிறப்புகளை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும், திதிகள் காலை ஒன்பது மணி வரையிலும் அஷ்டமி திதி, அதற்கு பின் நவமி திதி. இன்றைய நட்சத்திரங்கள் சந்திரன் வந்து உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மகம் மற்றும் பூரம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் அதே போல பனிரெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்தில் தான் சனி பகவானுடன் அமர்ந்திருக்கிறார். பட் இன்றைய நாள் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு சில குழப்பங்கள் வந்து மாறி ஒரு நல்ல மனதில் தெளிவும் உற்சாகமும் தைரியமும் அவர்களுக்கு வரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்னைக்கு வந்து பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு மன தெளிவு ஏற்படும். பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். கணவன் மனைவி உறவு அற்புதமாக ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை ஒரு மனதிற்கு இனிமையான நாளாக மாறுகிறது. இன்று பெண்களுக்கு ஒரு சின்ன சின்ன பரிசுகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. பிறந்த வீட்டால் நன்மைகள் இருக்கும். மேஷராசி நேயர்களுக்கு இன்று எதிர்பாராத தன லாபங்கள் காத்திருக்கிறது. வியாபாரம் செய்பவர்கள், தொழில் செய்பவர்கள், உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அனைவருக்குமே இன்று மனதில் ஒரு நல்ல நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. இன்று குரு வாரமாக இருப்பதனால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று தன லாபகரமான நாளாக அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் இவர்களுக்கு நன்மையை தரும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனியின் சஞ்சாரம் ரிஷபராசி நேயர்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தையும் கொடுக்கும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். குருவாரமான இன்று தட்சிணாமூர்த்தியை வணங்கலாம். ஆலயங்களுக்கு கொண்டைக்கடலை தானம் செய்து தட்சிணாமூர்த்தியை வணங்க இவர்களுக்கு குரு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று மனதில் நல்ல சந்தோஷங்களும் குடும்ப ஒற்றுமையும் ஓங்கும். மிதுன ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருந்தாலும் சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். காலை வேளையில் உங்கள் நண்பர்களோ அல்லது உறவினர்களோ வீட்டிற்கு வருபவர்களால் சில சலசலப்புகள் ஏற்படும். தேவையில்லாத வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்க்கலாம். இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கு புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். காதலர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாள். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும்.
கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகளில் உங்களினுடைய முயற்சிகளில் வெற்றிகள் கிடைத்தாலும் இந்த நாள் முழுவதுமே அலைவதனால் உடல் சோர்வு ஏற்படலாம். இரு சக்கர வாகனத்தில் செல்பவர்கள் சற்று கவனமாக இருப்பது நல்லது. இன்று அவசர காரணமாகவோ அல்லது உங்கள் பதட்டத்தின் காரணமாகவோ உங்களினுடைய முக்கிய ஆவணங்கள் அல்லது முக்கிய பொருள்களை எங்கேயாவது மறதியின் காரணமாக வைத்துவிட்டு அதை தேடக்கூடிய சூழ்நிலைகளும் வரலாம். ஆகவே காலையிலேயே விநாயகரை வழிபாடு செய்து சிதறு தேங்காய் போட்டுவிட்டு முக்கிய வேலைகளை செய்வது நல்லது. என்று சந்திரன் உங்களுக்கு சில மன தடுமாற்றத்தை கொடுக்கலாம். சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருந்தாலும் மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. விநாயகர் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. சின்ன சின்ன மனக்குறைகள் இன்றைய நாளில் வந்து போகலாம். கணவன் மனைவி இடையே மனஸ்தாபங்கள், காதலர்களிடையே மனஸ்தாபங்கள், புதிதாக திருமணமானவர்களிடையே சில வாக்குவாதங்களும் வரலாம். இது சில மூன்றாவது நபர்களினால் உங்கள் குடும்பத்தில் சலசலப்பு வரும். இன்று சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் குருவாரமாக இருப்பதனால் முருகன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. அரளிப்பூ மாலை சாற்றி முருகனை வழிபாடு செய்ய சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. காதல் வாழ்க்கையில் வெற்றியும் இன்று ஒரு சிலருக்கு திருமண யோகங்களும் கைகூடும். பல நாட்களாக உங்களினுடைய திருமண முயற்சியில் பல இழுபறிகள் இருந்திருக்கலாம் அல்லது நின்று போய் திருமணங்கள் மீண்டும் கூடுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. எதிர்பார்த்த பண உதவியோ அல்லது எதிர்பார்த்த கடன் உதவியோ இன்று உங்களுக்கு வந்து சேரும். வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள், கூட்டு தொழிலில் செய்பவர்கள், கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கும் கூட்டாளிகளால் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். இன்றைய நாளில் கன்னிராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக சில முக்கிய பொறுப்புகள் வருவதும் இந்த பொறுப்புகள் உங்களுக்கு பதவி உயர்வுகளையும் கொடுக்கும். இன்று குலதெய்வத்தை வணங்குவதும் சிறப்பு. துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று அன்னதானங்கள் செய்யலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் புதனுடன் இருப்பது சில நன்மைகளையும் உயர்வுகளையும் கொடுக்கும். நீண்ட நாளாக குடும்பத்திலிருந்து விலகி இருப்பவர்கள் இன்று மீண்டும் குடும்பத்துடன் ஒன்று சேர்வதற்கு கிரக நிலைகள் உறுதுணையாக இருக்கின்றன. முக்கிய முடிவுகளை இன்று எடுக்கலாம். வியாபாரிகள் மற்றும் கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கும் இன்று முக்கிய ஆவணங்கள் கையெழுத்திடுவது அல்லது முக்கிய நபர்களை சந்திப்பது வெற்றியை தரும். அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கும் இன்று முக்கிய பொறுப்பு வருவதோ அல்லது பதவி உயர்வு, சம்பள உயர்வு வருவது மனதில் சந்தோஷங்களை கொடுக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். மற்றபடி இன்றைய நாளில் உங்களுடைய நீண்ட நாள் கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறும்.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு சந்திரனினால் சில லாபங்கள் ஏற்படும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் சனியுடன் இருப்பதனால் தன லாபங்கள் வந்து சேரும். விட்டு பிரிந்து சென்ற பிள்ளைகள் மீண்டும் ஒன்று கூடுவது உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குடும்ப விவகாரங்கள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து தகராறுகளுக்கும் இன்று மற்றவர்களால் உங்களுக்கு ஒரு நல்ல சமரச நிலை ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்கள் வியாழக்கிழமையான இன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்கலாம். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதி உண்டு. ராசிநாதன் குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை தரும். குடும்பத்திலும் நல்ல ஒரு சுபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சகோதர சகோதரிகளுக்கு இன்று சுப செலவுகள் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் மற்றும் பேசாமல் இருந்த ஒரு உயர் அதிகாரிகளிடத்தில் நல்ல ஒரு நட்பை ஏற்படுத்தி கொண்டு இன்று பல நாட்களுக்கு பிறகு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் மாறும். விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் முருகன் ஆலய வழிபாடும் இன்று உங்களுக்கு சிறந்தது. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். பெண்களுக்கு குறிப்பாக உங்களினுடைய பெற்றோர்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் இது நாள் வரையில் ஆசிரியர்களுக்கும் உங்களுக்கும் இடையே இருந்து வந்த ஒரு மனக்கசப்பு மாறும். குடும்பத்தில் சுபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு இன்று வியாழக்கிழமை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றவும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனதில் அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். பல நாட்களாக நீங்கள் முயற்சி செய்து தோற்று போன விஷயங்களுக்கு இன்று உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் இன்று உங்களுக்கு அனைத்துமே வெற்றி அடையும். இழந்த பொருட்களை மீண்டும் கிடைப்பதும் இழந்த பதவிகள் மீண்டும் கிடைப்பதும் இன்று உங்களுக்கு பெரிய ஆனந்தத்தை தரலாம். விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதனால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவிற்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். இன்று கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு அது தீர்வதற்கான வழி பிறக்கும். மீனராசிக்காரர்கள், மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே உற்சாகமான நாள்தான். ராசியில் சந்திரன் மற்றும் சனி பகவான் சேர்க்கை சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகளை கொடுக்கலாம். உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு ஏற்பட்ட கடன் தொல்லைகளிலிருந்து உங்கள் நண்பர்கள் மூலமாக இன்று அதை மீட்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று உங்கள் பிள்ளைகளால் லாபங்களும் பிரிந்த குழந்தைகள் மீண்டும் உங்களிடத்தில் வந்து சேரலாம். சொத்து தகராறுகள், பண விவகாரங்கள் மற்றும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் இருக்கக்கூடிய சில மன உளைச்சல்களும் தீரும். வியாழக்கிழமையான இன்று முருகப்பெருமானை வணங்குவதும் மற்றும் மாலை நேரத்தில் லக்ஷ்மி குபேரரை பிரார்த்தனை செய்வதும் மீனராசிக்காரர்களுக்கு இன்று வெற்றியை தரும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.